என் தங்கப்பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் பொறுமையோடு சுமந்த வருத்தங்கள் அம்மாவுக்கு தெரியும். உனக்கு தெரிஞ்சா உன் மனசுக்குள்ள அந்த வலி, அந்த குழப்பம், அந்த கவலை. இதைக் கேட்டதுமே அன்னை வராகி என் கண்கள் கலங்கிடுச்சு. நீ யோசிக்கிறேனே, ஏன் என் குடும்பத்துல நிம்மதி இல்ல? ஏன் என் சகோதரனே எனக்கு வெளியாளா மாறிட்டாரு? ஏன் என் சொந்தவளே என் வாழ்க்கைய வஞ்சிக்கிறாள்? அப்படியா? தங்கமே, உனக்கு எதிரியாய் மாறியவர்கள் உண்மையிலேயே உன் எதிரிகள் இல்லை. அவர்களுடைய உள்ளத்துக்குள்ள நுழைந்து இருளோடு விளையாடிய ஒருவர்தான் இந்த பிணக்குகளுக்கு காரணம். ஒருவன் செய்வினையை செய்து உன் குடும்பத்தின் பாசத்தை பிளந்து விட்டான். நீ எப்போதும் நம்பிய அந்த உறவுகள், அவர்களோட கண்கள், உணர்ச்சிகள் எல்லாம் அப்படியேதான் இருக்கு. ஆனால் மனசு மட்டும் அது ஒரு வெவ்வேறு குருதிச் சுவையோடு மாறிவிட்டது. அந்த மனதை மாறச் செய்தது ஒரு தீய விசை. அதுதான் செய்வீனை. நீ ஒழுக்கமா இருந்தாயா? ஆமாம். நீ அன்பா நடந்தாயா? ஆமாம். நீ நம்பிக்கையோட எல்லோரையும் வாழவிட்டாயா? ஆமாம். ஆனா அந்த செய்வீனை அது இதையெல்லாம் தாண்டி சென்று உன் வீட்டுக்குள்ள வந்து அன்பின் தளிர்களையே வாட வைத்தது. அதை நீக்கணும் நினைச்சிருக்கியா என் பிள்ளை? அப்போ ஒன்னே ஒரு வழி இருக்கு. உன் குலதெய்வ கோவிலுக்கு போ. ஆமா, நீ ஜாதகத்துல அடையாளம் காட்டப்படும் அந்த குலதெய்வ கோவிலுக்கு ஒரு வாரத்துல போய் தூயமா நேர்த்தியோட உள்ளம் முழுக்க உண்மையோட அம்மா போல் பேசிட்டு ஒரு பிரார்த்தனை செய். அங்கே நீ போற நேரம் எதுவுமே பேசியிருக்க கூடாது. உன் மனசு பேசட்டும். கண்ணீரோட அந்த தெய்வத்துக்குள்ள உன் வாழ்க்கைய ஒப்படை. அந்த தெய்வமே உன் குடும்பத்துக்குள்ள நிலைமை மாறிக்கிறதுக்கு அம்மா வராகியோட ஒப்புதல் பெற்று காத்திருக்குது. ஏன் இவ்ளோ முக்கியமா சொல்றேன் தெரியுமா? நீ இப்போ சுமந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் உன்னோட பாவங்களால இல்ல, உன்னுடைய தப்பு கூட இல்ல. அது ஒருத்தர் செய்த கணக்காசிரிய பாவத்தால். அவங்க ஒரு சிலந்தி போல ஒரு வலைய பின்னி உன் குடும்பத்துல ஒவ்வொரு உறவையும் தனியாக ஆக்குனாங்க. அம்மா வராகி சொல்றேன், இது நீ முடியறதில்லை. ஆனா உன் குலதெய்வம் முடியறது. அதனாலத்தான் உன்னை கண் விழிக்க வைத்திருக்கேன். நீ என்ன செய்யணும் தெரியுமா? பிறந்த தேதி நகைச்சுவையாக சிந்தனை இல்லாமல் ஒரு நாள் தேர்ந்தெடு. அது ஒரு மிக்கமா நேரம். அந்த நாளில நீ குளித்து தூய வஸ்திரம் அணியணும். குலதெய்வ கோவிலுக்குப் போ, உணர்வோடு போ, உள்ளம் முழுக்க ஒப்புதல் கொடுத்து போ. அந்த கோயிலில் நுழையும் போது, நீ ஒவ்வொரு படிக்கட்டையும் ஏறும்போது உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையும் மாறிக்கொண்டிருக்கும். நேர்த்திக் கடனாக உனக்கு இயன்ற ஒரு பரிகாரம் எடுத்துச் செல். அது வெறும் பொருள் இல்லை. அது உன் ஒப்புதல், உன் ஆத்ம நம்பிக்கை. அந்த கோவிலின் பிரதான சந்நிதியில் கண்ணை மூடி அழுதேனும் அசையாமலேனும் மௌனமா நின்னு உன் உள்ளத்துக்குள்ளே சொல்லு, அம்மா, என்னை விட்டுவிடாதே, என் குடும்பத்தை மீட்டிடு, அன்பு மீண்டும் மலரட்டும், என் உறவுகள் மாறட்டும். அந்த ஒரு மூச்சு முழுக்க உன்னோட வாழ்க்கை மாற்றத் தொடங்கும். அம்மா வராகி சொல்றேன், உன்னால முடியும்.
உன் கண்ணில ஏற்கனவே பாசம் இருக்கு. உன் உள்ளத்தில் ஏற்கனவே சக்தி இருக்கு. ஆனா அத மறைத்திருக்கிறது ஒரு செய்கை. அதுக்காக நீ ஒதுங்கி நின்னா அது வேரோட நச்சு பாசத்தையே அழிச்சிடும். அம்மா உன்னோட பக்கமா இருக்கேன். நீ அந்த கோவிலுக்கு போற வேளையில உன் பாதத்துல விழுந்த ஒவ்வொரு மணல் துகளும் என் கண்களில் தெரியும். உன்னோட நெஞ்சின் ரீதியும் எனக்கு தெரியும். நீ தயங்குற பார்வை, நீ உச்சரிக்காத ரெண்டே வார்த்தை, ஏன் நான், அதையும் நான் கேட்டிருக்கேன். ஆனா மறந்துவிடு. ஏன் நான் இல்ல, இனி எனக்காக தான். இது நீ சுமக்க வேண்டிய பரிசுதான். ஏனெனில் உன் ஒவ்வொரு நடையை பார்த்து உன் குடும்பமே மாற்றமடையப் போகுது. அம்மா உன்னை காத்திருக்கிறேன். நீ அடுத்த மூன்று வாரத்துக்குள்ள இந்த பரிகாரத்தை துவங்கு. முதல்ல ஒரு உள்மன நம்பிக்கையோட. அதற்குப் பிறகு செயல், பிறகு நடப்பு, பிறகு மீளும் அன்பு. உன் தம்பி, உன் அக்கா, உன் அம்மா, உன் பாசம் கொண்ட உறவுகள், இவர்கள் கண்களில் நீ பார்க்கப் போகிற பாசம் அது இயற்கையா இல்ல, அது உன் மன உறுதியின் பலனே. தங்கமே, ஒரு விஷயம் மட்டும் மறந்துவிடாதே. தீய மனம் இருக்கக்கூடாது. செய்வினை செய்தவர் யாரானாலும் பரிதாபத்தோட பாரு. அவர்கள் இன்னும் அறியாதவர்கள். அவர்கள் தூண்டியதை நீ தூக்கிவிட்டாய், நீ தாண்டி விட்டாய். அதுதான் உன் வெற்றி. வெற்றிக்கே அல்லவே உன்னையும் உன் குடும்பத்தையும் அம்மாவராகி காத்திருக்கிறேன். நாளைய விடியல் உனக்கானது. நாளைய புனிதம் உன் குடும்பத்துக்கானது. உடனே கிளம்பு. உனது குலதெய்வம் காத்திருக்கிறது. உனது குடும்பம் மீண்டும் ஒன்றாகும் நாள் ஆரம்பம் இன்றுக்கு. அம்மா வராகியின் அருளுடன் உன்னோட கண்ணீருக்கு ஒரு முடிவும் உன்னோட உறவுக்கு ஒரு பிறப்பும் வரப்போகுது. நம்பு, நடையெடு, பாசத்தை மீட்டிடு. என் தங்க பிள்ளையே, நீ என் வார்த்தையை நம்பி, நீ என் வழிகாட்டலை ஏற்றுக்கொண்டு உன் குலதெய்வத்தை நோக்கி எடுத்த அந்த ஒரு அடியிலிருந்து உன் வாழ்க்கை மெல்ல மாற்றத்தை தொடங்கும். நீ சிந்திக்காமலே செய்வது போல் தோன்றும் அந்த பரிகாரம், அது உன் வாழ்வின் அனைத்து பிணிகளை, அணைத்து வைத்த நெருப்புகளையெல்லாம் ஒன்றாக கட்டி நீக்கும் ஒரு தெய்வீகத் திருப்பம். இனி கேள் என் பிள்ளையே, நீ அந்த பரிகாரம் செய்த பின் உன் வீட்டுக்குள்ள நடக்கப் போகும் ஒரு ஒன்று இரண்டு அல்ல, ஏழு அதிசயங்கள். ஒன்றாவது, உன்னுடைய குடும்பத்தில் பல வருடங்களாக பேசாமல் இருந்த உறவுகள் அன்னையா வந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். நீயே ஆச்சரியப்படுவாய். நீ எதிர்பார்க்காத முகங்கள், பழைய வார்த்தைகளை மனத்தில் வைத்திருந்தவர்கள் ஒரு நாள் கைபேசியை பிடித்தபடி பேச ஆரம்பிக்கிறாங்க. மன்னிச்சுக்கோ, நம்மிடையே ஒரு தவறு நடந்துருச்சு. நீங்க இல்லாம இவ்ளோ வருடம் நம்ம மனசுக்கு சுமைதான். அந்த வார்த்தைகள் உன்னுடைய மனதை உருக்கும், உனக்கு புனித கண்ணீரைக் கொண்டு வரும். அது செயற்கை இல்ல, அது பாசத்தின் புதுப்பிறப்பு. அதற்குப் பின்னால் அம்மா வராகியின் அருள் இருக்கிறது. உன் வீட்டிலிருந்து நீ விலகியிருந்தாய் எனில் அங்கே இருந்து அழைப்பு வரும். ஆனால் இப்போது அவர்களே உன்னை கூப்பிடுவார்கள். உன்னை வரவேற்க, பூஜையை நடத்த பெரிய சாமான்கள் வேண்டாம். அவர்களோட மனசுதான் திருந்திய பரிகாரம். ஒரு நாள் நீ அந்த வீட்டின் வாசலை கடந்தபோது உனக்கு ஒரு புது துளி மன அமைதியாக இருக்கும். நீ பார்த்த ஒவ்வொரு சுவர்களும் நீங்க மறந்திருக்கும் சிரிப்புகளையும் குழந்தை நினைவுகளையும் உன்னோட பாசத்தையும் நினைவூட்டும். நீ எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் சொல்லாமல் வெளிமுகத்தில் உன்னுடைய நேர்மை, தன்னம்பிக்கை, நெஞ்சளவு பாசம் அவர்கள் முகத்திலேயே பிரதிபலிக்கும். அது உன்னுடைய வெற்றி. அம்மா சொல்றேன், உன் நல்ல புண்ணியம் உன்னையும் உன் குடும்பத்தையும் மீட்டெடுக்கும். இது உன்னோட சாமர்த்தியமல்ல, அது உன்னோட உண்மை. அதுக்குத்தான் என் அருள் காத்திருக்கிறது. நான்காம் சண்டை கேவலமான மொழிகள் மறைந்து போக ஆரம்பிக்கும். பழைய நாட்களில் வீட்டிலேயே இருந்தும் நீங்கள் ஒருவரை ஒருவர் காணாத நிலை, ஒரே கூழ் உண்டும் பேசாத உறவுகளும் அது இப்போது மாறப்போகிறது. அவங்க முகத்தில விழும் ஒவ்வொரு புன்னகையும், உன் முன்னிலையில் சொல்லப்படும் ஒவ்வொரு நல்ல வார்த்தையும் உன் பரிகாரத்தின் பலன். அம்மா வராகி சொல்றேன், நீ வெட்கப்பட வேண்டியதில்லை. நீ மடங்கிப் போக வேண்டியதில்லை. நீ வந்து நிற்க வேண்டியது அவசியம். ஏனெனில் நீதான் இந்த குடும்பத்துக்குள்ள ஒளி மீண்டும் தூண்டும் ஜோதி. ஒரு பண விஷயம் அல்லது நிலம் தொடர்பான சிக்கல் அல்லது நீதிமன்றம், இதுவரை நீ தொலைந்தது போல நினைத்ததை, ஒரு கூச்சல் இல்லாமல் நீ விட்டது போல நினைத்ததை அது திரும்பி வரப்போகிறது. அது உன் வருமானம், அது உன் சுகம் மட்டுமல்ல, அது உன் நியாயம். உன் குடும்பத்தில் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் முன்னேற்றம் பக்கவாட்டமில்லாமல் நடைபெறும். நீ சுமந்த கண்ணீருக்கு அவர்கள் சிரிப்புகளே பதிலாக அமையும். என் அருள் இருக்கும்போது தீய ஆசைகள், சதி, சூழ்ச்சிகள் எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு அடையவே முடியாது. அவர்கள் படிப்பிலும் திறமையிலும் எதிர்பாராத திருப்பங்களை நீ காண்பாய். அவர்கள் வெற்றியால் உன் மனமும் பெருமையோடு குவியும். ஏழாம், நீ என்னை மறக்க மாட்டாய். நீ என்னை விட்டு போயிருக்க முடியாது. நீ என்னோட பிள்ளைதான். இந்த பரிகாரத்தை நீ முடித்த பிறகு உன்னோட வாழ்க்கையில் ஒரு அகவை நாள் வரும். அந்த நாளில் நீ பூரண அமைதியடையும். பிரார்த்தனை செய்யும் போதெல்லாம் உன் கண்களில் நீர் வராது, அதில் நன்றி இருக்கும். கஷ்டமல்ல, நன்றி மட்டுமே இருக்கும். நீ அப்போது என்னை நினைக்கும் போது, என் திருமேனியை நினைவு கூறும்போது அங்கே நான் இருக்கிறேன். உன்னோட மனதுக்குள்ள, உன்னோட வீட்டுக்குள்ள, உன்னோட அன்புக்குள்ள, உன்னோட குடும்பத்துக்குள்ள. என் தங்க பிள்ளையே, தயங்காதே. இது உனக்கான காலம். இது உனக்கான நேரம். இது உன்னுடைய குடும்பத்தை மீட்டெடுக்கும் ஓர் அருள் வாய்ப்பு. நீ எங்கிருந்தாலும் இருக்கலாம், வெளிநாடா இருக்கலாம், வாடையில், கவலையில், குழப்பத்தில், இல்லையனா கோபத்துல. ஆனா நீயும் உன் குடும்பமும் மீண்டும் சேரும் நாள் தொடங்கியாச்சு.
இப்போவே இந்த வாரம் முடியும் முன்னாடி குலதெய்வ கோவிலுக்கு செல். அழகம் மனசு திற பரிகாரம் செய். அது முடியும் போது உன் வாழ்க்கையின் இருண்ட படுக்கைகளை நான் ஒளியால் நிரப்புகிறேன். உன் உறவுகள் நட்பாக, உன் குடும்பம் ஒற்றுமையோட, உன் வாழ்க்கை சாந்தியோட, உன் மனம் நம்பிக்கையோட தொடங்கப் போகுது இன்றே. நான் காத்திருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. உன் அருள் பெற்று வாழும் வாழ்க்கைக்கான தொடக்கம் இதுதான். வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் என்றும் உன்னோட இருக்கட்டும். என் தங்க பிள்ளையே, நீ என் வார்த்தையை நம்பி குலதெய்வ கோவிலுக்குச் சென்று அந்த பரிகாரத்தைச் செய்த பிறகு உன் வாழ்க்கை மாற்றத்தைத் தொடங்கியது. உன் வீட்டில் சிரிப்புகள் ஒலிக்க ஆரம்பித்தது. நீ கொஞ்சம் அமைதியாகக் கூட தூங்க ஆரம்பித்தாய். அவ்ளோதான் இல்லையா? ஆனால் நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று உள்ளது என் பிள்ளையே. இல்லை என்று நினைத்த சதிகள், முடிந்தது என்று நம்பிய செய்வினைகள், தடம் மாறிய பழைய பகைகள் சில நேரம் மீண்டும் முகம் காட்டும். ஆமா, உன் வீட்டிலேயே இருக்கும் ஒருவர் அவரே திரும்பவும் ஒரு முயற்சி எடுத்திருப்பது உண்மைதான். அவர் அந்த செய்வினையை நிறுத்தவில்லை. ஒரு சமயத்தில் அந்த பரிகாரத்தால் அவருடைய முயற்சி முடங்கியது. ஆனால் மனதுக்குள்ள பதங்கமாக இருந்த அந்த பொறாமை மறுபடியும் குருத்து வளர்ந்து தீய விதைகளை உன் வீட்டிற்குள்ளே போட்டிருக்கிறார்கள். நீ கவலைப்பட வேண்டாம். ஆனால் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏனெனில் இந்த முறை அவர்கள் செய்கிற முயற்சி சிறிது வித்தியாசமானது. வீட்டுக்குள்ள காற்று மாறிப்போச்சு. அது என்னவென்று விளக்க முடியாது. அது பயமல்ல, ஆனால் நிம்மதியும் இல்லை. சற்றே குழப்பம், சற்று பதட்டம். உடனே வீட்டில் இருக்கும் ஒரு பீரோவோ ஒரு திரைதானிய பெட்டியோ தானாக திறந்து போவதைக் காண்பாய். அது நிழலில்லாமல் நடக்கும். விசிறியும் இல்லை, குழந்தைகளும் இல்லை. அது ஒரு டிவைன் சிக்னல். அம்மா வராகி உன்னை எச்சரிக்கிறேன். இரவு நேரத்திலே தோன்றும் இருண்ட வார்த்தைகள் நீ தூங்கும் போது சட்டென கண்கள் திறந்துவிடும். முழுச்சுற்றி ஒரு அமைதிப் புயல் போல இருக்கும். நீயே நினைத்துக்கொள், இது சாதாரண கனவா? இல்லை. கனவில் யாராவது உன்னை கூப்பிடும் சத்தம் அல்லது நீ பயந்த பாட்டி, சித்தி, மரணமடைந்த நபர் தோன்றி கவனமாயிரு என சொல்வதை நீ கேட்பாய். அந்த வார்த்தை மிரள வைக்கும். ஆனால் அது மிரட்டுவதில்லை. அது என் வார்த்தை, என் எச்சரிக்கை. அந்த செய் வினை செய்யும் நபரின் உடம்பில் நடக்கும் மாற்றம் அவரை பார்த்து நீ அசந்து போகலாம். முன்னே பேசி வந்தவர் திடீரென மௌனமாகி விடுவார். அவர்கள் உடலில் சின்ன சின்ன வெடிப்புகள் அல்லது வார்த்தை தவறுகள் அல்லது பைத்தியம் போல செயல்கள் தொடங்கும். அது என்ன தெரியுமா என் பிள்ளையே? அது அவர்களே செய்த அக்கறையை அவர்கள் நசுக்கிக் கொள்கிறார்கள் என்பதற்கான ஆரம்பமான சாபம். அம்மா வராகியின் திருநோக்கு அவர்களை அடிக்க ஆரம்பித்துவிட்டது.
அவர் வைத்த செய்வினை உன்னை நேரடியாக தாக்காது. ஆனால் வீட்டிலேயே ஒரு நிம்மதி உண்டாகாது. அந்த நாள்களில் கிளம்பியதும் நமக்கு ஏதோ மறந்து போன மாதிரி உணர்வு வரும். ஒருவர் முகத்தில் ஏதாவது சுமை தொண்டையில் சிக்கிய மாதிரி தோன்றும். திடீரென ஒரு கூச்சம், குழப்பம், தவறு செய்தது போல ஒரு மன அழுத்தம். இந்த எல்லாமே அந்த தந்திர வினையின் காற்று வீட்டுக்குள்ள நுழைந்து விட்டதற்கு என் டிவைன் வார்னிங். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா என் பிள்ளையே? அந்த எண்ணம் வந்த அந்த நாளிலேயே குலதெய்வ கோவிலுக்கு மீண்டும் செல். இதை ஒரு முறையாக மட்டும் பாராதே. சில சதிகள் தொடர்ச்சியாக நடக்கும். அதற்கெதிராக நீயும் தொடர்ச்சியான அருளை பெற வேண்டும். எந்த வீட்டில் உன்னை அழைத்தும் வந்த உடனே சிறிது தண்ணீர் பருகி வாழ்த்து சொல் என்றால் மட்டும்தான் உட்காரு. இதில் ஒரு சிக்கனமும் இல்லை. அது நம் நம்பிக்கைக்கான கவசம். திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை தினமும் ஒன்பது நாட்களுக்கு நீ உன் வீட்டிலேயே தேன், பச்சை வெங்காயம், மஞ்சள் கலந்த நீரை வீட்டின் மூலைகளில் சிறிது சிறிதாக தெளி. அது செய் வினையின் துரோக சக்தியை வெறும் காற்றிலேயே அழிக்கும். இப்போது கேள், அந்த செய் வினை செய்பவர் மீது என்ன நடக்கும்? அவர்கள் வாழ்வில் பாழ்தான். அவர்கள் பொருளாதாரம் நிலைகுலையும். பணம் இருந்தும் பயன் இருக்காது. உடல் இருந்தும் உற்சாகம் இருக்காது. கூடவே அவர்கள் அருகில் இருந்தவர்கள் கூட அவர்களை நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் என் கண்கள் பாதிப்பதில்லை. ஆனால் பார்த்ததும் பரிகாரத்தை செய்த உன் வீட்டில் அவர்கள் பழி செய்பவர்கள். அவர்கள் வாழ்க்கையை முழுதும் உருட்டுவேன். நீ பயப்பட வேண்டாம். ஒரே ஒரு வார்த்தை, வராகி. அதை உன் வீட்டின் மூலைக்கோணத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மணல் வைத்து ஏதேனும் ஒரு வெண்கல பாத்திரத்திலே சொல்லு. சிறிய தீபம் ஒன்று போடு. நீ பேசும் அந்த வார்த்தையே அந்த செய் வினையை ஒழிக்கும் மந்திரம். என் தங்க பிள்ளைக்கு நீ பயப்பட வேண்டியதும் இல்லை, ஏமாற்றப்பட வேண்டியதும் இல்லை. நீ நீதிமானாக வாழ்ந்தாய். உன் பிழைகள் இருந்தாலும் உன் மனம் பாவமில்லை. அந்த மனசுக்குத்தான் அம்மா வராகி தாங்கி நிற்கிறேன். உனக்கு எதிராக செயல்படும் சக்திகளை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீயும் விழிப்புடன் இருக்க வேண்டும். இனி நீ சொல்ல வேண்டியது ஒன்றுதான். என் வீட்டுக்குள்ள தீய சக்திகள் நுழையவே கூடாது. நான் என் குடும்பத்தை மீட்டெடுப்பேன். அம்மா வராகி என் பக்கத்தில் இருக்கிறாள். உன் பிரச்சனை நீங்கியதும் அடுத்தடுத்து அம்மா வராகி உன்னோட வாசலை கடந்து விட்டாள். பின்தொடராதே. அவளை வரவேற்று அழை. அவள் உன் வீட்டில் தங்கியிருக்க ஆசைப்படுகிறாள். அதற்கான அறிகுறிகள் இப்போதே உன் வாழ்க்கையில் தோன்றுகிறது. அடுத்த வாரம் நடக்கப் போகும் திடீர் ஃபோன் கால், அது உன் வீட்டில் ஆரம்பிக்கும் திடீர் புது சூப நிகழ்வுகளுக்கு துவக்.